உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்தின் ஆண்டு பெருவிழா முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் கடந்த ஆண்டை விட விரிவான ஏற்பாடுகள் செய்து வருவதுடன் தமிழகம் முழுவதிலும் இருந்து விழா நாட்களில் கூடுதலாக ஆயிரத்தி ஐம்பது அரசு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பிற்கு பேராலய அதிபர் இருதயராஜ் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்தின் ஆண்டு பெருவிழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவை காண இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவது வழக்கமான ஒன்றாகும். கடந்த ஆண்டை விட இவ்வாறு கூடுதலாக பக்தர்கள் வருகை புரிய வாய்ப்பு இருந்ததாக கருதப்படுவதால் இதுகுறித்து பேராலய அதிபர் இருதயராஜ் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது மாவட்ட நிர்வாகம் சார்பில் இதுவரை அனைத்து துறை அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் மூன்று முறை நடைபெற்று இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. கடந்த ஆண்டை இவ்வாண்டு பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்பதால் முன்னேற்பாடுகள் பணிகளை தமிழக அரசு அதிக கவனத்துடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து தீவிரம் காட்டி வருகிறது. தமிழக அரசு சார்பில் அனைத்து வசதிகளும் செய்து வரும் நிலையில் கடந்த ஆண்டை விட கூடுதலாக தமிழகம் முழுவதிலும் இருந்து கூடுதலாக ஆயிரத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். இதேபோல் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் கூடுதலாக சிறப்பு ரயில்களை வேளாங்கண்ணிக்கு இயக்க வேண்டும் என ரயில்வே துறைக்கு கோரிக்கை வைத்தனர்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப் போகின்றது. இந்த கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்கின்ற இந்த விழா ஏழாம் தேதி இரவு பெரிய தேரோடும், எட்டாம் தேதி காலை அதே தஞ்சை நமது ஆயர் டி சகாயராஜ் அவருடைய தலைமையில் கூட்டு திருப்பலியும் நடைபெற்று முடியும். ஏழாம் தேதி மாலை அவர்களால் மீண்டும் ஒரு முறை கூட்டு பாடல் திருப்பலியும் நடைபெறும். ஆகவே இந்த விழா முழுவதும் நமது புதிய ஆயர் அவர்களால் நிறைவேற்றப்படும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு வழக்கம் போல தமிழக அரசும் தன்னார்வ தொண்டர்களும் நாங்களும் மிகச் சிறப்பாக சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். புதிதாக நம்முடைய நாகை கலெக்டர் திருவாளர் ஆர் ஆகாஷ் அவர்கள், காவல்துறை உயர் அதிகாரி அவர்களும் ஒவ்வொரு துறையும் சிறப்பாக சொல்ல வேண்டுமானால் காவல்துறை, போக்குவரத்து துறை, தென்னக ரயில்வே, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, கடலோர காவல்துறை, இன்னும் மற்ற துறைகளும் எல்லா துறைகளும் மக்களுக்கு தேவையான வழிமுறைகளிலே, வழிபாட்டு முறைகளிலே அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்திருக்கிறோம். இன்னும் சிறப்பாக ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு மொழியிலே இங்கு திருப்பலி நடைபெறும்.
இந்தியாவின் பல மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலுமிருந்து ஏராளமான மக்கள் வருவதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த ஆண்டு அதிகமாக மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். காரணம், தென்னக ரயில்வேயும் மேற்கு ரயில்வேயும் இணைந்து நான்கு புதிய ரயில்களை இங்கு விட்டிருக்கிறார்கள்.